ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TRB annual planner எப்போ வருது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு படிக்கலாமா அல்லது பாலிடெக்னிக் லெக்சரருக்கு படிக்கலாமா, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய ஆன்லைன் வீடியோ எல்லாமே போட்டுட்ருக்கோம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆனுவல் பிளானர் வந்து எப்பயுமே டிஆர்பி போர்டும் டிஎன்பிஎஸ்சி போர்டும் ஒரு வருஷத்துக்கு இந்த எக்ஸாமெல்லாம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆண்டுக்கான ஒரு தேர்வு அட்டவணையை வெளியிடுவாங்க. அது வருஷ வருஷம் நடக்கக்கூடியது. அது இப்போ டிஎன்பிஎஸ்சி போர்டு ஆல்ரெடி வெளியிட்டாங்க. போன மாதமே டிசம்பர்லேயே வந்து ஒரு 42 எக்ஸாம் 2021 நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம், நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோன்னு சொல்லி அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆனுவல் பிளானர் விட்டாச்சு. அதே மாதிரி டிஆர்பி போர்டும் வந்து வருஷ வருஷம் விடுறது தான். இந்த வருஷம் வந்து இன்னும் விடாமல் வச்சுருக்குறாங்க. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணக்கூடிய அந்த தகவல் படி பார்த்துட்டிங்கன்னா மேபி வந்து பொங்கலுக்கு முன்னாடி வரும், அப்படி இல்லை அப்படின்னா தேர்ட் வீக்கில் வந்து ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் வீக் எண்டு அல்லது தேர்ட் வீக்கு ஃபஸ்ட்டில் வரலாம் அப்படின்னு நிறைய பேருடைய ஸ்டேட்மெண்ட்டு அதாக தான் இருக்குது. அது என்னுடைய கருத்தும் அப்படி தான் இருக்குது. பொங்கலுக்கு முன்னாடி கூட வந்துடலாம் அப்படின்னு ஆனுவல் பிளானர் வந்து அப்படி வந்தால் மட்டும்தான் எந்தெந்த எக்ஸாம் எந்தெந்த மந்த்தில் கண்டக்ட் பண்ணுறாங்க, எப்பெல்லாம் அந்த எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, அடுத்து பாருங்கள், செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு படிக்கலாமா அல்லது பாலிடெக்னிக் லெக்சரர் படிக்கலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். பாலிடெக்னிக் எக்ஸாமுக்கு ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டாச்சு, இனிமேல் அது நோட்டிஃபிகேஷனு வரப்போகிறதில்ல. ஃபஸ்ட்டு இன்னுமே வரப்போகிறது இல்லை அப்படின்னா வந்து அடுத்த வருஷம் அது வேறு. ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியாச்சு, அப்ளிகேஷனு அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கு ஆல்ரெடி அப்ளை பண்ணி நம்ம எக்ஸாமுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு போட்டவங்க ஃபஸ்ட்டு படிங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் இல்லை சார், நான் அதுக்கு அப்ளை பண்ணலாம், நான் பிஜிடிஆர்பி படிக்கிறேன் சார், படிங்க. எப்படி படித்தாலும் உங்களுக்கு சிலபஸ் பார்த்தீங்கன்னா வந்து டிபார்ட்மெண்ட்டு சப்ஜெக்ட் எக்ஸாம் பொறுத்தவரை ஒரு சப்ஜெக்ட்டுக்குன்னு சொல்லி எழுதக்கூடிய மாஸ்டர் டிகிரியில் இந்த சப்ஜெக்ட்டுக்குன்னு சொல்லி எழுதக்கூடிய எல்லாத்துக்குமே 50 or 60% syllabus சேமாக தான் இருக்கும். அது ஃபிசிக்ஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, மேத்ஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்தவரை மேக்ஸிமம் வந்து சேமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் பாலிடெக்னிக் எழுத போகிறதும் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி மாஸ்டர் டிகிரி தான். பாலிடெக்னிக்கு பிஜிடிஆர்பிக்கும் மாஸ்டர் டிகிரி தான், மாஸ்டர் டிகிரி வித் பிஎட். இதுக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி இல்லையா? அப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இதுக்குமே 60-70% வந்து சிலபஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் காமனாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. காமனாக என்ன இருக்குதோ ஃபஸ்ட்டு படிங்க. பிஜிடிஆர்பிக்கும் சரி, பாலிடெக்னிக் லெக்சருக்கும் சரி, இப்படி படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கூடிரும். உங்களுக்கே தெரிஞ்சுக்கும், ரெண்டு எக்ஸாமுக்கே நான் எழுதுகிறேன், ரெண்டு எக்ஸாமுக்கே நான் ரெடி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்குள்ளே வரும். சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் பிஜிடிஆர்பியா அல்லது பாலிடெக்னிக் லெக்சரா அப்படின்னு பார்க்காதுங்க. காமனாக உள்ளதை ஃபஸ்ட்டு படிங்க. ரெண்டுக்கும் உள்ள காமன் சிலபஸ் என்னவோ அது ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓ, ரெண்டு எக்ஸாமுக்குமே நம்ம ரெடி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதுவே அது வரும்போதே உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு மேலே பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் ஆயிரும். ஓகே, நம்ம வந்துட்டு ரெண்டு எக்ஸாம்லேயும் நம்ம பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ளே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த 2021இல் கட்டாயம் வந்து ஒரு டீச்சர் ஆயிடுவீங்க. ஒரு ஆசிரியரோ அல்லது விரிவுரையாளரோ ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.